ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சியில் நாலு வத்தல், பத்து பதினஞ்சு வெள்ளைப்பூடு, அப்புறம் பொரிக்கடலை ஒரு நாலு ஸ்பூன் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, அப்புறம் வத்தல், அப்புறம் வந்து குழம்பு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அது பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பல்லாரி அதில் போட்டுருங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க சொரக்காயை தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கோங்க, அதை உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வ வதக்குனா போதும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொரக்காலேயே தண்ணி இருக்கும். தண்ணி நல்லா விட்டதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை அதில் போட்டுருங்க. நல்லா தூவி விட்டுருங்க. தூவிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த இந்த மாதிரி இருந்தால் போதும்னு நினச்சா இதே பதத்தில் கூட நீங்கள் எடுத்துடலாம். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுக்காக நாலஞ்சு சில்லு எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் பால் வர அளவுக்கு எடுத்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்து பரிமாறிக்கலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் தேங்காய் பால் ஊற்றி லைட்டாக ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க, சொரக்காய் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம் சைடிஷாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். God bless you all.